தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதற்கான பொருள் வறுமையை போன்று துன்பமானது எது என்றால் வறுமையை போன்று துன்பம் தருவது வறுமையே ஆகும் கொடிது கொடிது மிக கொடிது வறுமையே இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதற்கான உதாரணம் வறுமையை போன்று துன்பமான செயல் என்றால் நம் வாழ்வில் வறுமையில் இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக துன்பங்கள் வந்து கொண்டிருப்பதே ஆகும் அது வறுமையை விட மிக கடினமான ஒன்றாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரல அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்